கடகராசி நேயர்களே, உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். முதல் விஷயம், உணர்வுகளுக்கு பலம் அதிகம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கடகராசி பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களுக்கு பிடிவாதம் பிடிக்காம எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போகிறது நல்லது. இந்த மாதம் சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடகராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சில பேருக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக, சில பேருக்கு கொஞ்சம் கொண்டு போகும், சில பேருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு, ஆயில நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசிலாம் இருக்காங்க இல்லையா? இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள்லாம் உண்டு. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் வீர சாகசங்கள்லாம் காட்டக்கூடாது. உங்கள் வீர சாகசங்கள்லாம் இந்த மாதத்தில் காட்டக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக, இன்னும் நான் சொல்கிற வரைக்கும் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, சுவாமி நீங்கள் சொல்கிறத நான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், என் வார்த்தையை நீங்கள் கடைபிடிப்பதாக இருந்தால் இன்னும் ஒரு 2-3 மாதம் பொறுமையாக, இன்னும் 4 மாதம் பொறுமையாக இருங்க. அதே போல் சில விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நிறைய உணர்த்தும். சில தெரியாத விஷயங்களெல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிறையா உங்களுக்கு தெரியும். ஓ, இதுதான் இவ்வளவு நாள் நம்ம தவறாக புரிஞ்சுட்டு இருக்கோமா, இப்போ உங்களுக்கு அது சில விஷயங்கள்லாம் விளக்கமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகிறது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும்.
அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்துல குரு உச்சம் பெறார், சிம்மத்துல கேது சந்திரன், அதே போல கன்னியில சுக்கிரன், அதே போல புதன் செவ்வாய் சூரியன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்கு. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கு. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடகராசி நேயர்களே, உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். முதல் விஷயம், உணர்வுகளுக்கு பலம் அதிகம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், கடகராசி பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களுக்கு பிடிவாதம் பிடிக்காம எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போகிறது நல்லது. இந்த மாதம் சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடகராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சில பேருக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக, சில பேருக்கு கொஞ்சம் கொண்டு போகும், சில பேருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு, உங்ககிட்ட யாரெல்லாம் நல்லா பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் நீங்கள் சில விஷயங்கள்லாம் இது பண்ணிக்கிறீங்க. சில பேர்கிட்ட நல்லா பேசி, உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் மூஞ்ச காட்டுறீங்க. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் மூஞ்சு காட்டுறது, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனை பண்ணுறது, இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா அடுத்தவர்களை முகம் சுழிய வைக்கும். உங்களுக்கா தேவைன்னு பேசுவீங்க, உங்களுக்கா தேவையில்லைன்னு நீங்கள் பேச மாட்டீங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன ஒரு ஊறுகாயா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சில பேருக்கு வந்து ஒரு கோபம் வருது. சில பேருக்கு ஆயில நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசிலாம் இருக்காங்க இல்லையா? இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள்லாம் உண்டு. நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் வீர சாகசங்கள்லாம் காட்டக்கூடாது. உங்கள் வீர சாகசங்கள்லாம் இந்த மாதத்தில் காட்டக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இன்னும் நான் சொல்கிற வரைக்கும் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, சுவாமி நீங்கள் சொல்கிறத நான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், என் வார்த்தையை நீங்கள் கடைபிடிப்பதாக இருந்தால் இன்னும் ஒரு 2-3 மாதம் பொறுமையாக, இன்னும் 4 மாதம் பொறுமையாக இருங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க கடகராசிக்காரர்களே. இன்னும் ஒரு 3-4 மாதம் இதுலேயே என்ன தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், ஜாதகமாக அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. சும்மா பார்ப்பேன், பொழுதுபோக்குக்கு பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. உண்மையே உண்டு. சும்மா தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் உண்டு. ஸோ பார்த்துக்கோ. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், நீண்ட நாள் மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் முன்னேற்றம் இருக்கும், உடல் நலம் மேம்படும், குடும்பத்தில் நிச்சயம் திருமண நிச்சயம் அந்த மாதிரி ஏதாவது சுப நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் பெரியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கவனமாக பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரை 60+ 70+ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வேலை தொழிலுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சிறப்பாக இருக்கும். வேலை தொழிலெலாம் நல்லா சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து தொழில் இடத்துல மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருக்கும். டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறைய பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு பெறும். புதிய திட்டம் வெற்றிகரமான வெளிநாட்டு பணிகள் வரக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இப்போ வேலை மாறணும்னு நினச்சா தாராளமாக கடகராசி வேலை மாறி போயிட்டே இருங்க, கவலைப்படாதீங்க. பேப்பர் போகிறீங்களா, கிடைச்சதா, இதை விட பெட்டராக இருக்கா, கண்ணை மூடிட்டு போங்க. நான் சொல்கிறேன், தைரியமாக போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே போல் ஒரு சில விஷயங்கள் இப்போ நான் பொறுமையாக இருந்துட்டேன், நான் 25 வருஷமாக இருக்கேன், என்ன எனக்கு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், 10 வருஷமாக வேலை பார்க்குறேன், 15 எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது, நாயா வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாயா வேலை செஞ்சிருந்தா இருக்கணும். அவங்க எதுவுமே உங்களுக்கு பண்ண மாட்டாங்க. பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டாங்க. வேணும்னு பண்ணாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக எப்போ என்ன செய்யணுங்கிறத யோசித்து செய்யுங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. காதல் மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும்போது காதல் உறவு புரிதலுடன் இருக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக திருமணம் தாமதமாக சில பேருக்கு இருந்தவர்களுக்கு சில பேருக்கு திருமணம் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் நிதானித்து செலவு பண்ணுங்க. லவ் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் இந்த 5 ரூபா கல்பரத்தை கோயில் காலைல 9 மணிக்கு ஏற்றி வச்சுட்டு சாயங்காலம் 8 மணி வரைக்கும் பீச் ஓரமாக இருக்கிற கோயிலில் உட்காந்துருந்துட்டு என் லவ் ரொம்ப புனிதமான லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லா கதையெல்லாம் பேசிட்டு வந்துட்டு, டேய் அப்பா உன் வாழ்க்கையை நீ பாடுறாப்பா, உன் வாழ்க்கையில் அதாவது 24 மணி நேரத்தில் 16 மணி நேரம் நீ உன் காதல்லையே நீ வந்து பீச் ஓரம் அங்கே இங்கே நீ உட்காந்துன்னு உன் டைம் நீ ஸ்பெண்ட் பண்ணனு கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கணும். வாழ்க்கைக்கான அடுத்த லெவலுக்கு நீ போகணும் அப்படின்னு சொன்னால் அதில் பற்றின உன் சிந்தனைகள் உனக்கு நிறையா வரணும். ஏன்னா கடகராசி பொறுத்தளவுக்கு இந்த நீர்நிலைகள் இப்படி எங்கனாவது போகிறது. இன்னொன்று முக்கியமாக நான் சொல்கிறேன், கடகராசிக்காரர்கள் இந்த லவ் பண்ணுறவங்களாம் இப்போ இருக்கக்கூடிய புது புது பைக்ஸ் எல்லாம் நிறையா வந்துருச்சு. பத்துக்கு பாவம் அந்த பொண்ணை கூப்பிடணும். உங்களை பெத்தவங்க நீங்கள் காலேஜுக்கு போயிருக்கீங்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு வேலையாக போயிருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது எதிர்பாராத ஒரு விபத்து வரும்பொழுது அப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையாக வருது. அதனால் இந்த காதல் இந்த சில விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள்லாம் நல்லா படித்து உங்களுக்கெல்லாம் வீடு வாசல் சௌக்கியம் எல்லாமே உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தான் இந்த காதல் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் மித்ததெல்லாம் நான் பண்ண போகிறேன்னு கிடையாது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக வந்து விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஓரளவுக்கு அதிக லாபம் தரக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனத்தோட செயல்பாடு பண்ணுங்க. அரசாங்க உத்தியோகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2025 முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். கடகராசி பொறுத்தளவுக்கு இவ்வளவு நாள் நல்ல பேர் வாங்கியிருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்தில் கெட்ட பேர் வந்ததுன்னா அதோட நிறைய கெட்ட பேர் வரும். ஸோ கவனமாக இருங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் வழிபாடு நிறைய பண்ணுங்க. ஆண் தெய்வம் குலதெய்வ வழிபாடாக இருந்தால் எவ்வளவு குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா படிக்கணும், நிறையா நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணுங்கிற எண்ணங்கள் நிறையா இருக்கணும். கான்சன்ட்ரேட் பவர் நிறையா வரணும்.
சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனம் போகும், கவனமாக இருங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பெண்களுக்கு செலவுகள் கூடும், அதிக செலவுகள், பணி சுமைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அதிகமாக இருக்கும். கடன் சொத்து விஷயங்கள்லாம் கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வரும். அதே போல் பெண்கள் சொந்த தொழில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது நிறைய விருத்திக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிகிட்டே போகக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்ட நாட்களாக நல்ல வெள்ளை நிறம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிகப்பு நிறம், மெரூன் கலர்லாம் நல்லா இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 2. அதே போல் காலையில் அதே போல் வந்து நீங்கள் எப்போதுமே வயிறு, தொண்டை சம்பந்தமானது, கிட்னி சம்பந்தமானது இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. சிவபெருமானுக்கு என்றைக்குமே போய் ஒரு பாலபிஷேகம் பண்ணுறது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு முருகனுக்கு ஒரு பாலபிஷேகம் பண்ணணும், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை போய் பண்ணிட்டு வாங்க. அதே போல் சில விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நிறைய உணர்த்தும். சில தெரியாத விஷயங்கள் எல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிறையா உங்களுக்கு தெரியும். ஓ, இதுதான் இவ்வளவு நாள் நம்ம தவறாக புரிஞ்சுட்டு இருக்கோமா, இப்போ உங்களுக்கு அது சில விஷயங்கள்லாம் விளக்கமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகிறது. சரிங்களா? இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80%, 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.